அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் லக்னமாக இருக்கீங்க அல்லது மீனம் ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க தாம்பத்திய வாழ்க்கையும் பிரிவுகளும் என்ற தலைப்புல நம்ம பார்க்கிறோம். இது வந்து மீன லக்னமாக இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்டே உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். மீனம் ராசியா இருந்து வேற ஒரு லக்னமாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு பிப்டி பர்சன்ட் அளவுக்கு பொருத்தமா இருக்கும். எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இது ஒரு பொது பலன் தான், விதி விலக்குகள்லாம் இருப்பாங்க. அந்த விதி விலக்குகளை பத்தி நாம இங்க பேசல. மீன ராசி மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தாம்பத்திய சுகம் கிடைக்கிறது, தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு கேப் இருந்துகிட்டே இருக்கிறது இயற்கையானதாகவே இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் பாவகம் என்பது அயன சயன ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் சனி. அங்க சனியே ஆட்சி பெற்று இருந்தாக பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த நாட்டம் இருக்கும். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், அதனால அந்த எண்ணங்கள்லாம் இருக்கும், அந்த நாட்டம் இருக்கும். ஆனா அதற்கான சூழ்நிலை இல்லாமையே இருக்கும். அதாவது ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவரோடு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு அந்யோன்யமா இல்லாத சூழ்நிலை, ஒன்றாகவே இருந்தா கூட ஆளுக்கு ஒரு ரூம்ல இருக்கிற மாதிரி, ஒரு ரொம்ப க்ளோஸ் அட்டாச்மெண்ட் இல்லாம ஒரு தாம்பத்திய சுகத்துல ஒரு கேப் இருக்கிற மாதிரியும் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து தாம்பத்திய சுகமே இல்லாம பிரிந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே மீன ராசியா இருக்கட்டும் அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேரேஜ் லேட்டாவும் ஆகுது. அப்போ அவங்களுக்கு லேட்டா தான் அந்த தாம்பத்திய சுகம் என்பதும் கிடைக்குது. ஆனா அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னாக்க நிறைய அப்பப்போ வந்து ஒரு கேப்பாவே இருக்கும், தாம்பத்திய சுகம் இல்லாத மாதிரியான சூழ்நிலையாவே தான் இருக்கும். இப்போ மூன்றுக்குரியவன் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு அந்த ஈடுபாடுகள்லாம் அதிகமாகவே இருக்கும். அதே போல எதிர்பாலினரை ஈர்க்கக்கூடிய ஆற்றலும் அந்த எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸ் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்துல இங்க சனி வந்து பன்னெண்டுலயே இருக்குன்னு வச்சீங்களேன், அதாவது கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலன்ற மாதிரி அந்த தாம்பத்திய சுகம் என்பது கிடைக்காம இருந்துகிட்டே இருக்கிற மாதிரிதான் சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இங்க ஜாதகத்துல தனிப்பட்ட ஜாதகத்துல கிரக அமைப்புகளும் முக்கியம். ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு குறிப்பா மீன லக்னத்துக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு வச்சீங்களேன், இந்த செவ்வாய் பன்னெண்டுல இருந்து இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் விருச்சிகத்துல இருக்கு, பரிவர்த்தனை பெற்றிருக்கு அப்படின்னா கூட பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க இது தோஷத்தை ஒரு பக்கம் கொடுக்கும். அந்த திருமண வாழ்க்கையில ஈடுபாடுகள் இருக்கும். ஆனா அவர்களுக்கு அந்த தாம்பத்திய சுகம் இல்லாம அல்லது மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை இல்லாம thirumana valkkaiyila ஒரு பிரிவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா thirumana valkkai ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த தாம்பத்திய வாழ்க்கை தான். இந்த தாம்பத்திய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், இந்த சந்தோஷமா இருந்தா அது கண்டினியூ ஆகும். நம்ம கிட்ட வந்து பணம் இல்ல, பொருளாதார உதவிகள் பெருசா இல்ல அப்படின்னா கூட பாத்தீங்கன்னாக்க தாம்பத்திய சுகம் இருந்தா ஒரு ஹாப்பியாவே போயிட்டு இருக்கும் லைஃப். ஒரு லைஃப்ல எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாழ்றதுக்கு வீடு, நல்லா போட்டுக்கிறதுக்கு துணிமணி இருக்கு, நல்ல சாப்பாடுகள் சாப்பிட்றோம். ஆனா இந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இல்லை அப்படின்னாக்க அவர்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாமையே இருக்கும், ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரியே இருக்கும். அப்ப திருமண வாழ்க்கையாக இருக்கு அப்படின்னாக்க, திருமணம் ஆன பின்னாடி இதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னாக்க அது ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தி அந்த திருமண வாழ்க்கையில பிரிவுகளை ஏற்படுத்தும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க கல்யாணம் ஆகிறதுலயே தாமதம், தேடி தேடி வரன் தேடி அமையாமையே இருக்கும். அவர்களுக்கும் அந்த தாம்பத்திய வாழ்க்கையில சுகம் இல்லாம, மகிழ்ச்சி இல்லாம, ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னாக்க குடும்பத்துல அந்த ஹாப்பினஸ் இருக்கும் போதுதான் ஒரு பிடிப்பும் ஏற்படுகிறது. அந்த பிடிப்பு இல்லாம போகும். இப்ப தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை நீங்களே கூட எடுத்து செக் பண்ணிக்கலாம். இப்ப ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு பனிரெண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னாக்க உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் இருக்குன்னா அவர்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, தாம்பத்திய சுகம் நல்லாவே இருக்கும். அதே போல ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கு, இன்னொருத்தருக்கு எந்த கிரகங்களும் இல்லை, பனிரெண்டாம் பாவகத்துல எந்த கிரகங்களும் இல்லை, காலியா இருக்குனாலையும் பிரச்சனை இல்லை. தசாபுக்தி சரியில்லைன்னா அந்த காலகட்டத்துல பிரச்சனை இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், பிரிவுகள் இருக்கும். ஆனா நல்ல தசாபுக்தி நடக்கும் போது மீண்டும் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வரும். அதே போல இந்த பெண்ணோட ஜாதகமாக இருக்குன்னாக்க இந்த செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கு, அல்லது செவ்வாய் ராகு இணைந்திருக்கு, அல்லது செவ்வாய் சனி இணைந்திருக்கு அப்படின்னாக்க அதுவும் ஒரு தாரதோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைந்திருக்கு, இது சுக்கிரன் கேதுவோட நட்சத்திர சாரத்துல இருக்கு அப்படின்னா கூட எண்ணங்கள் இருந்தா கூட ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை இல்லாம பிரிந்திருக்கக்கூடியது, சண்டை சச்சரவோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருந்துட்டு இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகத்தை இணைக்க கூடாது. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஏழாம் அதிபதியும் முக்கியம். இந்த லக்னத்துக்கு ஏழுக்குரியவனாக வரக்கூடிய கிரகம் புதன், மீன லக்னமாக இருந்தாங்க அந்த புதன் வந்து வக்கரமாய் இருக்காரு அப்படின்னா கூட அவர்களுக்கு வந்து ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் போகும். புதன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து வக்கரமானாலையும் ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் போகும். அல்லது வேற எங்கேயாவது இருக்கு அப்படின்னாக்க சுபர் பார்வை இல்லாம அசுப பார்வையோடு இருக்கு அப்படின்னாக்க ஏழாம் பாவகமும் கெட்டு இருக்கணும். ஏழாம் பாவகத்துக்கு பாவகிரகத்தோட பார்வைகள், குறிப்பா செவ்வாய் சனி பார்வைகள் இருக்கு அங்க, அல்லது ராகு அல்லது கேது தொடர்பு கொண்டு இருக்குன்னாக்க கண்டிப்பா அப்படிப்பட்டவர்களுக்கு இரு தாரத்தை போகும். அது பதினொன்னாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். அப்போ வந்து சனி பகவான் பதினொன்னுக்குரியவன், அவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து ஏழாம் அதிபதி கெட்டு இருந்தாக அவர்களுக்கு ரெண்டு தாரம் வரும், அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகள் வகையில போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்பதான் அவங்களுக்கு அந்த திருப்தி, அந்த கர்மாவை கடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஏழாம் அதிபதி நீசமாயிருக்கிறார், நீச பங்கன்னு வச்சுங்களேன். ராசி உங்க மீன ராசின்னு வச்சுங்களேன், மீன ராசியில வந்து புதன் இருக்கிறாரு.
ராசியில ராசி கேந்திரத்துல இருக்கிறாருன்னு எடுத்துக்கிட்டாக்க அது வந்து நீச பங்கம்னு எடுத்துக்கலாம். ஏழாம் அதிபதி நீச பங்கம் பெற்றிருந்தாலும் திருமணம் தாமதமாகும். தாமதத்துக்கு பிறகு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், பிரிவுகளும் இருக்கும். அதே போல அதே புதன் வந்து பாத்தீங்கன்னாக்க சனியோட பரிவர்த்தனை ஆகிறாரு. பதினொன்னாம் பாவகத்துல புதனும் சனி ஏழாம் இடத்துல இருக்குன்னாலே திருமண வாழ்க்கையில பிரிவுகளும் பிரச்சனைகளும் இருக்கும், இருதாரத்தை நோக்கி போகும். இப்படி பாத்தீங்கன்னாக்க ஒருத்தரோட ஜாதகத்தை எடுத்தும் நாம பலன்கள் சொல்லலாம். இப்படி தாம்பத்திய சுகம் நல்லா இருக்குமா இருக்காதான்னு. ஆனா லக்னத்துக்கு பன்னெண்டுல செவ்வாய் இருக்குன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அதே மாதிரியான ஜாதகத்தை நீக்கிறது தான் நல்லது. அப்படி இல்லைனாக பன்னிரெண்டாம் பாவகம் காலியாவது இருக்கணும். ஆனா அந்த இடத்துல குரு இருக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துல அப்படின்னாக்க அவர்களுக்குமே கூட பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை வந்து அப் அண்ட் டவுன்ஸா இருக்கும். அதுல அதிக ஈடுபாடு இல்லாம இருக்கும், அல்லது வெளியூர் வெளிநாட்டுல போய் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கை துணைவர் மேலேயும் சரி பிள்ளைங்க மேலேயும் அன்பே வச்சிருந்தா கூட ஏதோ ஒரு காரணத்தினால பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரத்தை தேடி வெளியே போய் வாழக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள்லாம் இருக்கும். குரு இருந்தாக. செவ்வாய் இருந்தா அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். அதே போல பாப தொடர்போடு செவ்வாய் இருந்துச்சுன்னா ஈடுபாடே இல்லாம இருக்கும். அதாவது செவ்வாயோட கேது இணைஞ்சிருச்சுன்னா ஈடுபாடே இல்லாம இருக்கும். செவ்வாயோட சனி இணைஞ்சிருச்சுன்னா கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும், ஈடுபாடே இல்லாம இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ராகு இருக்கு, ராகுவோட செவ்வாய் இணைந்திருக்கு அப்படின்னாலையும் ஈடுபாடு வந்து அதிகமாக இருக்கும். தேவையற்ற முறையற்ற வகையில தான் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா அதற்கு சுப பார்வை குரு பார்த்துட்டாருன்னா நார்மலா தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ பன்னிரெண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கு, குரு பார்வை இருக்குன்னாக்க அவர்கள் நார்மலாவே இருப்பாங்க, பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்குமே ஜோதிடத்துல விதி விலக்குகள் உண்டு. நம்ம ஒரே விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் சொல்லவே முடியாது. எல்லா விஷயத்தையுமே நீங்க ஆய்வு பண்ணணும், பார்க்கணும். அப்போ அந்த பன்னிரெண்டாம் பாவகத்துல ராகு மட்டும் இருக்கிறாரு அப்படின்னாலே அவங்களுக்கு ஈடுபாடுகள் உண்டு. அதே மாதிரி ஈடுபாடுகள் உடையவர்களை சேர்த்துறதுனால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கிடையாது. அதே போல கேது இருக்கு ஒருத்தருக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துலன்னா அவர்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடு குறைவாக இருக்கும். அதே போல அப்படிப்பட்டவர்களுக்கு கேது இருக்கிற மாதிரியே இருக்கக்கூடிய ஜாதகத்தை இணைக்கிறது ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே போல ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னத்துக்கு பனிரெண்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னாக்க, சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து இருக்கு அப்படின்னா அவங்களுக்குலாம் காதல் வரும், காதல் கல்யாணம் ஆகலாம். சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஏழாம் இடத்துல இந்த சேர்க்கை இருக்கு, அல்லது பன்னிரெண்டாம் பாவகத்துல இருந்து சனி பார்வையெல்லாம் இருக்குன்னாக்க திருமணத்துக்கு மீறிய உறவுகள் கூட ஏற்படும். ஈடுபாடுகள் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அதே மாதிரி ஈடுபாடுகள் அதிகமா உள்ளவர்களை சேர்க்கும் போது திருமணத்துக்கு மீறிய உறவுகள் வகையில போகாது. இப்ப பாதிப்புன்றது பெருசா இருக்காது. அதே போல சுக்கிரன் மட்டும் தனித்திருந்தாலையும் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் நல்லாவே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அதே மாதிரி இணைவு சேர்த்துறது நல்லது. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு எந்த அளவுக்கு தாம்பத்திய வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றத சொல்லலாம். இப்போ சுக்கிரன் இருக்குன்னா அவங்களுக்கு நல்லாவே அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலை எல்லாம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில அவர்களுக்கு எதிர்பாலினரால் மகிழ்ச்சி உண்டு. எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸ் எல்லாம் நிறையவே வரும். பனிரெண்டாம் பாவகத்திலேயோ எட்டாம் பாவகத்திலேயோ சுக்கிரன் இருந்தாக அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில பெண்களால் மகிழ்ச்சி உண்டு, ஆண்களால் மகிழ்ச்சி உண்டு அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ இங்க சனியோட வீட்டுல புதன் இருக்கும்போது அவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில சரியான தாம்பத்தியம் கிடைக்காத மாதிரிதான் இருக்கும். அல்லது லேட்டா மேரேஜ் ஆகும். ஏன்னா ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல மறையும் போது லேட்டா மேரேஜ் ஆகும். இதே இடத்துல வந்து செவ்வாயும் மறைஞ்சிருக்கு, பனிரெண்டாம் பாவகத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்குன்னா thirumana valkkaiyila மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தும். அவர்களுக்கு சரியான மகிழ்ச்சி இல்லாத ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அமையும். புதனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா மேரேஜ் ஆகுறது ரொம்ப லேட்டாவும் ஆகும் இன்னொரு பக்கம். ஆனா இதுக்கு ஒரு குரு பார்வை இருந்ததுன்னா மேரேஜ் ஆயிடும். அதே போல ஒரு ஆவரேஜா இருக்கும், நார்மலா இருக்கும், ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த பனிரெண்டாம் பாவகத்துல சூரியன் தனித்து இருந்துட்டாக்க பிரச்சனை தாங்க. ஆறு குடியவனாக வரக்கூடிய ஒரு பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கும்போது வேலை விஷயத்தெல்லாம் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் உண்டு, அரசு பணி கூட கிடைக்கும். ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, வேலையில தான் நிறைய கான்சன்ட்ரேஷன் ஏற்படும். தாம்பத்திய சுகம், தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை குறைவாக இருக்கும். தூக்கம் இல்லாம மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை சூரியன் இருந்தா ஏற்படும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க சனி இருந்தாலையும் பெருசா பாதிப்பு தான். சனி அங்கேயே சுபத்துவம் இல்லாம இருந்துச்சுனாக்க தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, பிரிந்து போய் வெளியில போய் வாழக்கூடிய சூழ்நிலை, உடல் நலத்துல அப்பப்ப சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கும். ஒரு மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையே நிலவும். அதே போல லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து மீன லக்னம் கும்ப ராசியாக இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு வளர்பிறை சந்திரனா இருந்தா ஆஸ் யூஸ்வலா தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையே ஏற்படும். ஈடுபாடுகள்லாம் நிறையவே இருக்கும், நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு அந்த சூழ்நிலையை அமையும். அவர்களுக்கு அந்த ஈடுபாடு உடையவர்களை சேர்த்தும் போது நல்லாவே இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தரோட குறிப்பா அந்த மீன லக்னம் மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் கெடாம இருக்கணும். சுக்கிரன் ஆட்சி வீட்டுல இருந்து வக்கரமாகிறாருனாக்க எதுலயும் ஒட்டாம எதுலயும் கிடைச்சி கிடைக்காம தான் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சுக்கிரன் பலமாக இருக்கு அப்படின்னாக்க, குறிப்பா சுக்கிரன் கேதுவோடு இணையாம கேதுவின் நட்சத்திரத்தில் இல்லாம இருக்கு அப்படின்னாக்க சுக்கிரன் நல்லாவே இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எட்டாம் பாவகத்துல இருந்தாலும் ஆட்சி பெற்று இருக்காரு, மூணாம் இடத்துல இருந்தாலையும் அவங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானம் நல்லாவே இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு அந்த அப்ரோச்சஸ் எல்லாம் நிறைய வரும்னு அர்த்தம். சோ அப்போ நம்ம அந்த தாம்பத்திய சுகம், தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருந்தாக்க நம்ம thirumana valkkai என்னைக்கும் பிரேக்கப் ஆகாம போகும், வெற்றி அடையும். அதற்கு என்ன ஸ்தானங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்க லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், ஏழாம் பாவகம், நான்காம் பாவகம், இதையெல்லாமே நம்ம ஆய்வு செய்து முடிவு செய்யலாம். ரைட்டு, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, எங்க லைஃப்ல வந்து பிரிஞ்சு இருக்கிறோம், பிரச்சனையோட தான் இருக்கிறோம், இதற்கு என்ன பதில், இதற்கு என்ன சொல்யூஷன் ஏதாவது இருக்கா அல்லது பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்க ஒருத்தருடைய கர்மாவை வந்து அவங்க தொட்டுதான் கழிச்சுதான் ஆகணும், அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. இந்த கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம் அப்படின்னாக்க அதை அடைந்தே நம்மளுடைய ஜென்மம் வந்து முடிவு பெறும். அதாவது அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க நமக்கான அந்த பிராப்தங்களை நம்ம பெறுவோம். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது நம்மளை வந்து கடந்தே போகும். அது சில பாதிப்புகள் வராம, ஒரு கெட்ட பிராப்தம் நம்மளை வந்து தாக்குது, பெரிய பாதிப்பு வராம இருக்கணும் அப்படின்னாக்க எல்லாத்துக்கும் மேல வந்து அந்த இறைவனுடைய அருள், அந்த இறைவனுடைய அருள் சரணாகதி ஆகிறது மட்டுமே நன்மைகளை கொடுக்கும். மீன லக்னமாக இருக்கீங்க, மீன ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க புதன் பகவானை வழிபாடு செய்யணும். ஏழுக்குடியவன் புதன் பகவான் தான். அப்ப அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு நல்லது. அதே போல சக்கரத்தாழ்வார் வழிபாடு நல்லது. குறிப்பா வந்து திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நன்மைகளை ஏற்படுத்தும். மீனராசி நண்பர்களுக்கு ரேவதி நட்சத்திரமாக இருந்தா, உத்திரட்டாதியாக இருந்தாலும் சரி, புரட்டாதியாக இருந்தாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.